வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக இந்த இனிய காலை பொழுதில் உங்களுடன் தொடர்பு கொள்வது ஜோதிடர் சண்முகப்பிரியன், சென்னை அடையாறிலிருந்து. இன்றைய தினம் இன்றைய நாள் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் இது 8ஆம் திருநாள். இன்றைய நட்சத்திரம் உத்திரம், காலை 10:52 வரை. அதன்பின் ஹஸ்தம். திதி தேய்பிறை அஷ்டமி, யோகம் சித்த யோகம். கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். இன்றைய தினத்திற்கான ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய தினத்திற்கான நல்ல நேரம் நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரகநிலை: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் சந்திரன் கேது, விருச்சகத்தில் புதன், தனுசில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேஷராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் இது. உடம்புல இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், சில பேருக்கு ஒரு கிரானிக்கல் டிசீஸ்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் நம்ம கூடயே இருக்கும். சில வியாதிகள் என்ன வைத்தியம் பார்த்தாலும் போகாது, கண்ட்ரோல் ஆகி இருக்கும். அந்த மாதிரியான சில வியாதிகளாக இருந்தால் கூட இப்போது உங்களுக்கு அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மனதில் ஒரு தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும். அது மாதிரியான ஒரு நேரம் இது. உங்களுடைய இப்போது வாக்கு பலிக்கும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இந்த நாள் சிறப்பாக இருக்கும். வருமானம் இரட்டிப்பு வருமானம், பல்வேறு விதத்தில் வருமானம் வரக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. யோகமான திருநாள். ரிஷபராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷனுக்கான நேரம் இது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பதவி உயர்வுக்காக ஏதாவது எக்ஸாம் எழுதுனீங்க, இல்லை அதை எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போது அதற்கான சாத்தியங்கள் இப்போ உங்களுக்கு உண்டு. ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். தனஸ்தானத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் உரிய கிரகம் குரு. அவர் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். அதனால் இது ஒரு நல்ல விஷயம். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் சில மாற்றங்கள், முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய பூர்வீகத்திலிருந்து ஏதாவது சொத்து பத்துக்கள் வர வேண்டியது இருந்தால் அதெல்லாம் வரும். சிறப்பான நாள்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு தாய் தாய் வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரம். தாய் தாய் வழி உறவுகளால் இப்போது வருமானம் ஏதோ வரும். உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சில பேருக்கு இப்போது கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். வேறு மொழி பேசக்கூடிய நபர்களால், வேறு மதத்தினரால் உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். இது ஒரு சிறப்பான நாள். கடகராசிக்காரர்களுக்கு சற்று மனம் குழப்பமாக இருக்கும். குழம்பிய நிலையில் இருப்பீங்க. நீங்கள் தெளிவான மனம் வேணும். சந்திரன் உங்கள் ராசி அதிபதி கேதுவோட 3ஆம் இடத்துல இருக்கார். அதனால் கொஞ்சம் உங்களுடைய நம்பிக்கையை குலைக்கக்கூடிய வகையில் யாராவது உங்களை பேசலாம், உங்ககிட்ட பேசலாம். உங்களுடைய தன்னம்பிக்கையில் சிறு தளர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. தைரியமாக இருக்கணும். இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்று நாளையெல்லாம் கொஞ்சம் சற்று மத்தியம பலன்தான். எதையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கணும். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயலில் இறங்க வேண்டும். இருந்தபோதும் வெற்றி உங்கள் பக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் கேது இணையக்கூடிய ஒரு நாள். கொஞ்சம் செலவுகள் இருக்கலாம். அது ஆன்மீகம் சம்பந்தமான செலவுகளாக இருக்கலாம். ஆன்மீக பயணம் ஏற்படும். மனம் சந்தோஷமாக இருக்கும். வருமானம் வரும், ஆனால் செலவுகளும் உண்டு. வருமானம் வரும், செலவுகளும் உண்டு. எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக யோசித்து செயலில் இறங்க வேண்டும். செலவு செய்யணும்னாலும் யோசித்து செய்யணும். சில தேவையில்லாத விரயங்களும் அதே நேரத்தில் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் வருமானம் வந்துக்கிட்டு தான் இருக்கும், செலவுகளும் இருக்கும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இன்றைக்கி உடல் உபாதைகள் ஏற்படலாம். அதிலும் குறிப்பாக சளி தொந்தரவு, தும்மல், வீசிங் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கஷ்டப்படலாம். வயிறு தொடர்பான விஷயங்கள்லையும் சில பேருக்கு கஷ்டங்கள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு இருக்கணும். உணவு ஜாகிரதையாக சாப்பிட்ணும். அதே மாதிரி எதிர்மறை சிந்தனை கொண்டவர்கள், எதிர்மறையான எண்ணம் கொண்டவர்களை சந்திக்கலாம். கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் இன்றைக்கி. இருந்தபோதும் உங்களுடைய தெய்வ பலம் இன்றைக்கி உங்களுக்கு வேலை செய்யும், உங்களை காக்கும். இந்த நாள் மத்தியம பலனுக்குரிய நாள். துலா ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறப்பான நாள். 12ஆம் இடத்துல சந்திரன், 12ஆம் இடத்துல சந்திரன். அதனால் கொஞ்சம் செலவுகள் தான் இருக்கும் இன்றைக்கி. யோசித்து செலவு பண்ணணும். ஆனால் கேதுவோட சந்திரன், அதனால் தெய்வ திருப்பணி, நன்கொடை, ஏதாவது ஒரு டொனேஷன், யாராவது உங்களை தேடி வந்து ஒரு படிப்பு செலவுக்கு இல்லைனா கோயிலுக்கு நான் போகிறேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு தொகையை கொடுப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு செலவுகள் ஏற்படும். அதனால் ஒரு புண்ணியமும் ஏற்படும். புண்ணிய காரியங்களுக்கான செலவுகளாக இருக்கும். மனம் நிம்மதியாக இருக்கும். இன்றைக்கி நல்ல தூக்கம் வரும். ஒரு ஆரோக்கியமான தூக்கம் வரும். ஆரோக்கியமான தூக்கம் வந்தாலே உடம்புல இருக்கக்கூடிய வியாதி வைக்கெல்லாம் போயிடும். அதனால் இன்றைக்கி ஒரு சந்தோஷமயமான நாள்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து எல்லா கிரகங்களுமே இப்போ உங்களுக்கு நன்மை செய்யும் விதத்தில் தான் இருக்குது. எல்லா கிரகங்களும் நன்மை செய்யும் விதத்தில் இருக்குது. இது ஒரு நன்மையான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் பாக்யாதிபதி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 11ஆம் இடத்துல கேது. இந்த 11 கூடைய கிரகம் ராசிக்குள் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுகிறார். அதனால் லாபங்கள் பன்மடங்கு ஏற்படும். உங்களுக்கு தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்களுடைய வயதும் தகுதிக்கும் தகுந்த மாதிரியான உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய நேரம். உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், அபிலாஷைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நேரம். சந்தோஷமான நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு 12 குடைய கிரகம் 8ஆம் இடம் சென்றது சிறப்பு. ஒரு மறைவு ஸ்தானாதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்துக்கு சென்றால் நன்மை. அஷ்டமாதிபதி 10ஆம் இடத்தில் வந்து கேதுவோடு அஸ்தகமாவது அதை விட சிறப்பு. அதனால் இன்றைக்கி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அவர்களுடைய நீண்ட நாள் கனவு, ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். சந்தோஷமான ஒரு நாளாகத்தான் இருக்கும் இன்றைக்கி. சிலருக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படும். எங்கேருந்தோ ஒரு நல்ல விஷயங்கள், உங்கள் தேவைகள், நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி நடக்கும். யோகமான சிறப்பான நாள். மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறப்பான நாள். ராசிக்குள்ளே சுக்கிரன் இருப்பதே ஒரு சிறப்பு. ராசிக்குள் சுக்கிரன் இருந்தாலே முதல்ல ஒரு தோற்றத்தில் ஒரு மாற்றம், அழகு, பொலிவு இதெல்லாம் ஏற்படும். நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, அந்த வயதுக்கு ஒரு குறைவு, அதாவது வயதிலிருந்து ஒரு குறைவு அப்படின்னா என்ன, இளமையான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். நீங்கள் ஒரு 30 வயதுக்காரனா 20 வயதுக்காரர் மாதிரி தெரிவிங்க. 20 வயதுக்காரர்னா அதை விட கம்மியாக தெரிவிங்க. 60 வயதாக இருந்தால் ஒரு 40 வயதுக்காரர் மாதிரி தெரிவிங்க. அந்த மாதிரி ஒரு தோற்றத்தில் ஒரு பொலிவு இருக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாமே ஈடேறும். நல்ல சிந்தனைகள் மேலோங்கும். நல்ல சிந்தனைகள் மேலோங்கும். வெளிநாடு பயணம் நிறையா பேருக்கு ஏற்படும். வெளிநாட்டிற்காக இப்போ ஏதாவது ஆசைப்பட்டுட்ருக்கீங்கன்னா அது நடக்கும். குறிப்பாக மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளுக்கெல்லாம் செல்லணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் நடக்கும். அதற்கான அறிகுறிகள் தெரிகிறது இன்றைக்கி நாளில். சிறப்பான நாள். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவர் இப்போ 12ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருப்பது மிக மிக யோகம். பிறந்த கால ஜாதகத்தில் யாருக்காவது சுக்கிரன் 12ல் இருந்தால் அது பெரிய நன்மை. அந்த அளவுக்கு இப்போ நன்மையான விஷயங்கள் நடக்கும். கல்யாணமான இளம் வயது தம்பதியருக்கெல்லாம் இப்போ குழந்தை பாக்கியம் ஏற்படும், குழந்தை செல்வம் ஏற்படும், ட்வின்ஸ் பிறக்கும், ரெட்டை குழந்தை பிறக்கும். அந்த மாதிரியான ஒரு நாள், ஒரு சிறப்பான நாள். ஆனால் இன்னைக்கு சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அது சில விஷயங்களில் குழப்பத்தை கொடுக்கும், மனக்குழப்பத்தை கொடுக்கும். கொஞ்சம் எந்த விஷயமா இருந்தாலும் யோசித்து ஒரு நாளுக்கு அப்புறம் செய்யணும். ஒரு 2 நாட்களுக்கு பிறகு, ஒரு 26ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அதிக அளவில் நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்று சற்று யோசித்து நிதானித்து எந்த ஒரு செயலிலும் இறங்கணும். இன்றைக்கி சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத மனதில் கொள்ள வேண்டும். மீனராசிக்காரர்களுக்கு 5 கூடைய கிரகம் 7ஆம் இடத்துல கேதுவோட, 7ஆம் இடத்துல கேதுவோட சந்திரன் இணைவது அவ்வளோ விசேஷமான பலன் அல்ல. அதனால் கொஞ்சம் இன்றைக்கி மத்தியம பலன் தான் உங்களுக்கு. ஏனைய கிரகங்கள் எல்லாமே சாதகமான நிலையில் இருந்தால் கூட சந்திரன் நிலைப்பாடு அந்த அளவுக்கு இல்லை. அதுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் சந்திரன் 8ஆம் இடம் வருவார். அதனால் அடுத்து வரக்கூடிய ஒரு 4 நாட்களுக்கு மத்தியம பலன்தான். கொஞ்சம் கவனமாக எந்த செயலும் செய்தாலும் யோசித்து செய்யணும், நிதானித்து செய்ய வேண்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், வழிபாட்டு தெய்வத்தை வணங்குவது சிறப்பு. மார்கழி மாதம் ஆண்டாளை வணங்குவது மேலும் சிறப்பை தரும். மத்தியம பலனுக்குரிய நாள்.